ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தே இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திங்கன்னு சொல்லி நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பஞ்சபாண்டவர்களை அவர்கள் வாழ்ந்திருந்த உடலோடு வைகுண்டம் செல்வதற்கு அனுப்பி வைத்த பின்பு திருமால் ஸ்ரீரங்கம் செல்வதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய வழியிலே கலைமுனி ஞானமுனி என்ற இருவரையும் பார்த்து, முனிவர்களே, நீங்கள் இந்த காட்டில் தலைகவிழ்ந்த வண்ணம் சடைவாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று வினவினார். அப்போது அவர்கள் திருமாலுடைய திருப்பாதங்களை வணங்கி, சுவாமி, நாங்கள் கைலேங்கிரியில் சிவபெருமானை வணங்கி வந்து அவருடைய தொண்டு செய்து வணங்கி வருபவர்கள். ஒரு சமயம் ஈசர் எங்களை அழைத்து, திருமால் புறம் மீண்டும் பிறப்பதற்காக பூ உலகில் உடலை இழந்து காணாத உருவத்தோடு இருக்கின்றார் என்று வானோர்கள் சொல்வதனால் அவர் அரசாண்டு வந்த துவாரகையில் சிறப்பான தேரும் பதியும் சிங்காசனங்களும் மண்டபங்களும் இருக்கின்றன. இப்போது வந்த கலியன் அவற்றை கண்டுகொண்டானேயானால் கவர்ந்து கொள்வான். ஆகையால் நீங்கள் பூவுலகம் சென்று துவரையம்பதியை க கலியன் கண்காணாதபடிக்கு கடலுக்குள்ளே மறைத்து வைத்துவிட்டு உங்கள் இருப்பிடம் செல்லுங்கள் என்று கூறி அருளினார். அவர் சொல்படியே நாங்களும் பூவுலகம் வந்து துவரையம்பதியை கடலுக்குள்ளே மறைத்து வைத்துவிட்டு மேலோகமாகிய கைலேங்கிரி செல்வதற்கு நாங்கள் எத்தனிக்கின்ற பொழுது கலிநீசன் இடைவெளியில் வந்துவிட்டான். கலியின் இருளினால் கைலேங்கிரி செல்லும் பாதை மறைந்துவிட்டது. எனவே மேலோகம் செல்வதற்கு வழி தெரியாமல் இந்த காட்டில் தலைகவிழ்ந்திருந்தோம் என்று இரு முனிவர்களும் கூறினார்கள். அதாவது கலிநீசன் பூவுலகம் வந்தவுடனேயே இங்கு பல மாற்றங்கள் ஏற்படலாயின. குறிப்பாக மக்களுடைய மனநிலை பெரும் மாற்றத்திற்கு உள்ளானது. அதனுடைய தாக்கம் எவ்வாறு இருந்தது என்பதற்கு ஒரு சிறிய வரலாற்றை இப்போது அறிவோம். சின்மயன் என்பவர் கனகன் என்பவரிடமிருந்து ஒரு நிலத்தை விலைக்கு வாங்கினார். சில நாட்கள் சென்ற பின்பு அந்த நிலத்தை பண்படுத்துவதற்காக உழுது கொண்டிருந்த போது கலப்பையின் கொழு ஏதோ ஒரு பொருளில் தட்டிக்கொண்டு உழுவதற்கு தடையாக இருந்தது. என்னவென்று தரையை தோண்டி பார்த்தபோது உள்ளே ஒரு பெரிய பெட்டகம் இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு வந்து திறந்து பார்த்த பொழுது அது நிறைய பொற்காசுகள் இருந்தன. உடனே சின்மயன் அந்த பெட்டகத்தையும் பொற்காசுகளையும் எடுத்துக்கொண்டு கனகனின் வீட்டிற்கு சென்றார். அங்கு சென்று, ஐயா, நான் தங்களிடமிருந்து வாங்கிய நிலத்தை உழுது கொண்டிருந்தேன். அப்போது பூமிக்கு அடியில் இந்த பெட்டகமும் அது நிறைய பொற்காசுகளும் இருந்தன.
நிலத்தை நான் தங்களிடமிருந்து வாங்குவதற்கு முன்பதாகவே இந்த புதையல் அதற்குள் இருந்ததினால் இது தங்களுக்கே சொந்தம். ஆகையால் இவற்றை நான் தங்களிடம் ஒப்படைப்பதற்காகவே வந்துள்ளேன் என்று கூறினார் சின்மயன். அப்பொழுது கனகன் கூறுவார், ஐயா, நான் தங்களுக்கு என் நிலத்தை நான் விலைக்கு தந்து விட்டேன். நான் என்றைக்கு உங்களுக்கு விலைக்கு நிலத்தை தந்து விட்டேனோ அன்று முதல் அந்த நிலத்தின் மீது எனக்கு எந்த உரிமையும் இல்லை. எனவே அதில் கிடைக்கப்பெற்ற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது தங்களுக்கே சொந்தம் என்று கூறினார் கனகன். ஆனால் சின்மயன் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பொற்காசுகள் அனைத்தும் கனகனுக்கே சொந்தம். ஆகையால் நீதிமன்றத்தில் சென்று முறையிட எண்ணியவராய் பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு தர்மரின் அரச சபைக்கு சென்று, அரசே, இந்த பொற்காசுகள் அனைத்தும் சின்மயனுக்கே சொந்தம். ஆகையால் இவற்றை பெற்றுக்கொள்ளுமாறு தாங்கள் அவருக்கு உத்தரவிட வேண்டும் என்று கூறினார். உடனே தர்மர் சின்மயனை அழைத்து விசாரித்தார். அப்பொழுது அவர் கூறுவார், அரசே, இந்த பொற்காசுகள் அனைத்தும் கனகனுக்கே சொந்தம். ஆகையால் நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று மறுப்பு தெரிவித்தார். அப்போது நடந்தவைகளையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சகாதேவன் கூறுவார், அண்ணா, இவர்கள் இருவரையும் இன்று வீட்டிற்கு செல்ல சென்றுவிட்டு நாளைக்கு இந்த சபைக்கு வர சொல்லுங்கள் என்று கூறினார். அதன்படி தர்மர், நீங்கள் இருவரும் நாளைய தினம் இந்த சபைக்கு வாருங்கள், தீர்ப்பு வழங்கப்படும் என்று கூறி அனுப்பி வைத்தார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.